ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குற படம் பேர் என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி கேங். ரஜினி கேங்குன்னு ஒரு படம். என்னடா படம் பேரே வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கக்கூடாது. எதை விட ஒரு வித்தியாசம் என்னென்னா, இதை தயாரிச்சிருக்கிற அதுக்கப்புறம் நடிச்சிருக்க நடிகர் பேர் என்ன பேர் தெரியுமா? ரஜினி கிஷான். சரியா? அதுக்கப்புறம் திவிகா வந்து நடிச்சிருக்காங்க ஹீரோயினியாக. இதை ரமேஷ்குமார் அப்படிங்கிறவர் தான் வந்து படத்தையே வந்து எடுத்திருக்காப்புல. படத்தை வந்து எடுத்தது ரமேஷ் பாரதி அப்படிங்கிற டேரக்டர் எடுத்திருக்காப்புல. ரமேஷ்குமார் இல்லை, ரமேஷ் பாரதி. மொட்டை ராஜேந்திரன் நடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் கூல் சுரேஷ், இன்னும் கொஞ்சம் நடிகர்லாம் நடிச்சிருக்காங்க. படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு ஊரில் ஒரு சடங்கு வீடு நடக்குது. அந்த சடங்கு வீட்டில் ஹீரோ வந்து மைக்கு அமைச்சிருக்காப்புல. அப்போது அந்த கூட்டத்தில் வந்து ஒருத்தன் திருட வரான். அவன் ஒரு வீட்டில் வந்து செயின் நகையெல்லாம் வந்து திருடிட்டு போகிறான். அதே நேரம் இங்கே வந்து ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கவிதையை ஊர் மக்கள் முன் மத்தியில் வந்து வாசித்து காமிக்கார். அதை ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கான் ஹீரோவுக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஊர்க்காரங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து தன்னை மறந்து கை தட்டிடுறாரு. உடனே எல்லோரும் கை தட்டிடுறாங்க. அதே சமயத்தில் அந்த ஊரோட தலையாரி பொண்ணு வந்து கால் பண்ணுறாப்புல, ரஜினிக்கு வந்து கால் பண்ணுறாப்புல. ரஜினிக்கு கால் பண்ண உடனே அவர் ஃபோனை எடுத்துகிட்டு மைக்கை ஆன் பண்ண வச்சுட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, நம்ம இன்றைக்கி நைட்டு ஓடி போயிடலாம் அப்படின்றாரு. அதை ஊர்க்காரங்கெல்லாம் கேட்டு, ஏன்டா எங்கள் ஊர் பொண்ணையாக கடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. விரட்டி ஓட விட்றாங்க. சரியா? இதே சமயத்தில் ஹீரோவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஞாபகம் மறதி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்ல வர்றாங்க அந்த படத்தில். ஹீரோ வந்து ஒரு ஞாபகம் மறதி உள்ளவர். அப்போ தான் அவர் நினைக்கிறார், ஆகா மைக்கை வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஆனால் இவர் எந்த அளவுக்கு வந்து ஞாபகம் மறதியோடு இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட பொண்டாட்டியாக வரப்போகிற அந்த பொண்ணு பேரே, லவ்வர் பேரே மறக்கிற அளவுக்கு இருக்கிறாரு. நம்ம எந்த ஊர் அப்படிங்கிறத மறக்கிற அளவுக்கு இருக்கார். இதே கான்செப்ட் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குமே. வேறு ஒன்றும் இல்லை, விஷால் படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தன்னை மறக்கிற மாதிரியே ஒரு கேரக்டரில் முன்னாடி நடிச்சிருப்பார். ஸோ அதில் உள்ள காப்பி மாதிரியே இருக்குமே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இவர் அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு நைட்டோட நைட்டாக ஒரு வண்டியில் லிஃப்ட்டு கேட்டு போகிறாரு. அங்கே தான் முனிஷ்காந்த் வராப்புல, அந்த வண்டியை எடுத்துகிட்டு வராப்புல. முனிஷ்காந்துக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சுருக்காங்க. ஏன்னா முனிஷ்காந்த் ஏற்கனவே செத்து போயிட்டார். அவர் அடக்கம் பண்ண போகிற நேரத்தில் வந்து என்னாச்சுன்னா, திடீர்னு முனிஷ்காந்துக்கு உயிர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. அது அந்த கதைகள்லாம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது அதே வண்டியில் என்ன ஒருத்தன் வந்து லிஃப்ட்டு கேட்க வர்றான். அவன் தான் வந்து படத்தோட ஆரம்பத்தில் எல்லார் வீட்லையும் திருடிட்டு இருந்தவன். ஆக அந்த ரெண்டு லவ்வரு, முனிஷ்காந்த், அதுக்கப்புறம் அந்த திருடன், மூணு நாலு பேரும் வந்து அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுறாங்க. ட்ராவல் பண்ணோன்னே திடீர்னு முனிஷ்காந்த் வீட்டிலேருந்து ஃபோன் வருது.
ஃபோன் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இறந்து போக பார்த்தாரு, அவர் வந்து திரும்ப இது பண்ணிட்டாரு, நம்ம அடக்கம் பண்ண போகும்போது உயிர் வந்துருச்சு, ஆனால் அவரோட உயிர் வந்ததுலேருந்து அவரோட ஆக்டிவிட்டீஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது, ஸோ அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் வந்து சுதாரிச்சுட்டு என்ன தர்மம் பண்ணுறாங்க, சுதாரிச்சுட்டாங்க. சுதாரிச்சுட்டு அப்போது முனிஷ்காந்த் வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, இந்த ஆடு மாடு கோழியெல்லாம் வந்து கடித்து ரத்தத்தை குடித்ததாக வந்து அவங்க ஒய்ஃப் சொல்லிடுறாங்க. ஸோ இதே மாதிரி நம்மளையும் கடிச்சிருவாரோன்னு சொல்லி பயந்துட்டு இந்த கேங் இருக்குது. ஆனால் முனிஷ்காந்த் வந்து அப்படி செய்யலை. அதே நேரத்தில் இன்னொரு ஃப்ளாஷ்பேக் கொண்டு வராங்க. படம் ஃபஸ்ட் ஆஃப் வந்து இப்படி போயிட்டுருக்கு. என்னடா இவங்க லவ் பண்ணி ஒரு ஓரமாக போயிட்டு இந்த மைனா படத்தில் வர்ற மாதிரியே போயிட்டு எங்கேயாவது ஒரு முக்கில் உட்கார்ந்து காரோடு உட்காந்து கல்யாணம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா, டக்குனு இந்த கலகலப்பு 2 படத்தில் வந்து கலகலப்பு 2 இந்த 3லாம் எடுக்கும்போது சந்தானத்துக்கு ஒரு காமெடி வச்சுருப்பாங்க. என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, முறை பொண்ணை வந்து கூட்டுட்டு ஓடுவார் விமல், அதை வந்து காப்பாற்றுறதுக்கு காமெடி பண்ணிட்டுருப்பார். அதே சேம் ரோலில் இவரை தூக்கி போட்டாங்க. கூல் சுரேஷ் தூக்கி போட்டு முறை பொண்ணை வந்து இவர் ஹீரோ வந்து காரில் கடத்திட்டு வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம விஜய் டிவி புகழ் இருக்கார்ல, என்னங்க அப்படின்னு கையை வந்து சுற்றிக்கிட்டே இது பண்ணுவார்ல, அவரையும் போட்டு அவரோட கார் தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு கருத்தை வந்து உள்ளே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு கதையை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது ஏன் கதை எப்படி போகுது என்ன போகுது அப்படின்னே தெரியாத அளவுக்கு திடீர்னு இந்த படத்தை ஃபஸ்ட் ஹாஃபுக்கு மேலே ஃபஸ்ட் ஹாஃபே வந்து ரொம்ப போரிங்காக கொண்டு போயிட்டாங்க காமெடிங்கிற பேரில். ஸோ செகண்ட் ஹாஃப்னு வரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ஒரு பேய் கதை மாதிரி கொண்டு போயிட்டாங்க. மொட்டை ராஜேந்திரன் வந்து பேய் ஓட்டுறதுல வந்து பெரிய வல்லரு, பெரிய மகானு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க டக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிடுறாங்க. அந்த காரை விட்டு இறங்கணுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிடுறாங்க. கல்யாணத்தை பண்ணிவிட்டு லாட்ஜுக்கு போகும்போது இவருக்கு கல்யாணம் பண்ண தாலி வந்து என்ன தாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருடன் திருடிட்டு வந்த தாலி. அந்த திருடன் வந்து ஏற்கனவே இறந்து போன ஒருத்தியோட தாலியை எடுத்து திருடிட்டு வந்து கொடுத்துட்றான். கொடுத்த உடனே இவங்களும் கட்டிடுறாங்க. கட்டின உடனே அந்த தாலியை பார்த்துட்டு இவளுக்கு பேய் பிடிச்சி போயிடுது ஹீரோயினிக்கு. அவள் வந்து என்னை கற்பழிச்சவன் வரணும், எனக்கு எடுத்தவன் வரணும், எனக்கு 4 புருஷன் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு போட்டு இவன்லாம் வந்தால் தான் என் ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்க. அதை வந்து கோஸ்ட் ராஜேந்திரன் வந்து இது பண்ண போகிறாரு. அங்கே வந்து கோஸ்ட் ராஜேந்திரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, மொட்டை ராஜேந்திரன் ஒரு பூசாரியாக வர்றாரு. அதை வந்து ரொம்ப சீரியஸாக கொண்டு போய் எல்லாரையும் பயம் கட்ட வேண்டிய நேரத்தில் எல்லாருமே காமெடி பண்ணுறேங்கிற பேரில் பயமும் இல்லாமல் காமெடியும் இல்லாமல் ரெண்டு கட்டம் தன்மையில் வச்சுட்டு கடைசியில் இந்த சுந்தர் சி படத்துலேருந்து ஒரு சில கான்செப்டை காப்பி அடித்து சீரியஸாகவும் கொண்டு போக முடியாமல் காமெடிங்கிற பேரில் காமெடியும் பண்ண முடியாமல் ரெண்டையும் சோழி முடித்து முட்டுக்கட்டையாக நின்று படமே ஃப்ளாப்பாகி நின்னது தான் இந்த ரஜினி கேங்குங்கிற படம். ஆக இது 10க்கு ஒரு மார்க்கு கூட கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டவுனாக போயிடுச்சு. ஸோ ஏன் இவர் படம் எடுத்தார், ஏன் இந்த படத்தில் லாஸ் ஆனாருன்னு இப்போ புரியுதா? ஏதாவது ஒரு கான்செப்டில் நின்றுருக்கணும். லவ்னா லவ்வுன்னு போயிட்டு ஃபஸ்ட் ஹாஃபு ஃபுல்லாக அருமையாக கொண்டு போயிருந்துருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பேய் படம் மாதிரி மூமெண்ட்டு பண்ணால் பேய் படம் மாதிரி மூமெண்ட்டு போயிருக்கணும். அதையும் கலந்து இதையும் கலந்து காமெடியாக கொண்டு வரோம் அப்படின்னா கதையும் செல்ஃப் எடுக்காமல் போயிடுச்சு, தேட்டருங்களும் கிடைக்காம போயிடுச்சு, எல்லாமே சோலி முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ இதுக்கு ரேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 0 தான் கொடுக்க முடியும். வேறு ரேட்டிங்கில் ஒரு இது கிடையாது. படமும் ஃப்ளாப்பு, நம்ம சேனலில் ரிவ்யூவும் ஃப்ளாப்பு.